இன்றைக்கி பாசிப்பருப்பு தேங்காய் பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இடியப்ப மாவு வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இந்த கப்புக்கு ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இடியப்ப மாவோ கொழுக்கட்டை மாவோ எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது பாசி பருப்பு வந்து கால் கப் எடுத்து ஊற போட்டிருக்கேன். ஊறி வந்துருச்சு, அரை கப் மாதிரி தெரியுது. தேங்காய் ஒரு மூடி, ஒரு சின்ன தேங்காயோட ஒரு மூடி ஃபுல்லாக துருவி துருவி எடுத்துட்டேன். இது வந்து ஏலக்காய் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து கருப்பட்டி ஒரு ஐம்பது கிராம் அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பொடி பண்ணிக்கணும். இந்த கருப்பட்டியோடு சேர்த்து போகிறதுக்கு சுகர் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். சீனி நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் பத்தலைன்னா இன்னும் கருப்பட்டியோ இல்லை சீனியோ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து வறுத்த கடலை நிலக்கடலை தோ தோல் நீக்கினது. இந்த வறுத்த கடலை வந்து இப்படி பாதி பாதியாக உடச்சிக்கோங்க. அப்போ தான் பூர்ணத்தோடு நல்லா சேரும். இல்லாட்டா மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றிக்கிங்க. ஆனால் ரொம்ப பொடி பொடியாக மாவு மாதிரி ஆயிடக்கூடாது. இது வந்து ஒரு கால் கப் எடுத்துக்கோங்க. இப்போ இதை பொடி பண்ணி பொடி பண்ணிடுவோம். இப்போ இதை நல்லா பொடி பண்ணிட்டேன். இது வந்து நம்ம தண்ணி ஊற்றி காய்ச்ச போகிறதில்ல, அதனால் நல்லாவே பொடி பண்ணிடுங்க. கட்டி ரொம்ப இல்லாமல். சூடுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கரையும். ஆனால் பெரிய பெரிய கட்டியாக இருந்துச்சுன்னா ரொம்ப கரைஞ்சிடாது. இப்போ இப்படி இருக்கட்டும். இப்போ இதில் சுடுதண்ணி ஊற்றி கிளறுவோம். தண்ணி இந்த அளவுக்கு கொதிக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மாவில் கொட்டி கிளறுவோம். இப்போ மாவில் சுடுதண்ணியை ஊற்றி கிளறுவோம். ரொம்ப ஆரம்பத்திலே ரொம்ப தண்ணி ஊற்றுறாதீங்க, பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. மாவு சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்கணும். தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் சுட வச்சுக்கோங்க. பச்சை தண்ணி சேர்த்துட வேண்டாம். நல்லா கொதிக்கணும் தண்ணி. மழை மழைன்னு கொதிக்கிற தண்ணி தான் அதில் ஊற்றணும். பா லேசாக அந்த பபுள்ஸ் பபுள்ஸாக வரும் இல்லையா, அந்த அதெல்லாம் பத்தாது. நல்லா மழை மழைன்னு கொதிக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை மூடி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பூர்ணத்தை ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து குக்கரில் இந்த பாசிப்பருப்பை வேக போட்டுக்குவோம்.
இவ்வளோ தண்ணி போதும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த தண்ணி போதும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பூ மாதிரி ஒரு சத்தத்துக்கு மட்டும் வேக விடுங்க. ஒரு சதத்துக்கு வெந்தால் பூ மாதிரி வெந்துடும். ரொம்ப குழஞ்சி போயிட வேண்டாம். இல்லை விசில் வராத குக்கராக இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் வேக விடுங்க, அடுப்பை கூட வச்சு.
இப்போ பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்குது. கரெக்டாக தண்ணி ஊற்றுனதுனால தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்குது. நீங்கள் தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணி இருத்து விட்டு வேறு எதுக்காவது குழம்புக்கோ ரசத்துக்கோ யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி உருக்கி வச்சுருக்கேன். அதில் இந்த தேங்காய் பூவை போட்டுக்குவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வர வர்ற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் கிண்டிங்கன்னா போதும்.
இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டேன். இப்போ பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கருப்பட்டி, அதை போட்டுக்குவோம். கடலை போடுறேன். அடுப்பு குறைச்சி வச்சே கிண்டி விடுங்க, இல்லாட்டி தூர் பிடிச்சிடும். இப்போ இந்த பாசிப்பருப்பு வேக வச்ச பாசிப்பருப்பு எடுத்து போட போகிறேன். இந்த வெல்லம் அந்த கருப்பட்டிலாம் நல்லா கரையிற வரைக்கும் கிண்டி விடுங்க. சூடு வந்து நல்லா சூடு வர வர தான் கருப்பட்டி கரையும். நீங்கள் தண்ணி பத்தலைன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லாட்டா ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூ மூணு ஸ்பூன் அளவு பால் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சீனி போட போகிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சீனி போதுமா வேணுமான்னு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சு, பூர்ணமும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரும். அதனால் இந்த ப பதத்துலேயே அமர்த்திடுங்க. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரும் அது. அதனால் இந்த பதத்தில் அமர்த்திடுங்க. கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கணும், அந்த பதத்தில் அமர்த்திடுங்க.
இப்போ பூர்ணம் நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் எண்ணெய் தொட்டு கையை எண்ணெய் ஊற்றி கையில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்படி உள்ள பள்ளம் வச்சு இந்த பள்ளத்தில் அந்த உருண்டையை வச்சுருங்க.
எல்லா பக்கமும் மூடி விட்டு தேங்காய் மாதிரி மேலே இப்படி கையை கையை வச்சு குவிச்சு எடுத்து வச்சுருங்க தனியாக. கொஞ்சம் நீளமாக அந்த கேப் இருக்க இடத்துல எல்லாம் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருங்க. கேப் இருந்துச்சுன்னா அது ஆவியில் வேகும்போது வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக கசிஞ்சு வெளியில் வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கேப் இல்லாமல் பண்ணிடுங்க. இது மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் நல்லா ஆவி வந்துருச்சு. ஆவி வந்ததுக்கப்புறம் தான் வைக்கணும். இப்போது செஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் அதில் வச்சிடலாம். நல்லா அடுப்பு கூட இருக்கட்டும். ஒரு ஆறு நிமிஷத்துக்கு ஏழு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதெல்லாம் எடுத்துடலாம். இப்போது இப்போ தேங்காய் பாசிப்பருப்பு பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.